உங்க வீட்டு புளிக்குழம்பு போதும் மாமி, உங்க வீட்டு புளிக்குழம்பு போதும் மாமி.
பயந்தே போனேன். நான் கூட மருமகமா இருக்கேன்னு நினைச்சு ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு வகுட்டு ஒதுக்கி கறியா ஆ எலும்பா ஒரு வகுட்டு ஒதுக்கி எலும்புண்டையில் நல்லா சாப்பிட்டு எலும்பு குழம்புண்டா வச்சிருக்கிறேன்.
ம் நீ எப்படி பண்ணாலும் புரட்டி விடுவேன். ஆமா சரி. ஏய் எலும்பு.
அதை விட்டுட்டு மாமியாட்ட போய் பூ பூ பூண்டு ஓட்டியா நீங்க அந்த குழம்பையும் கிடைக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
ஆ இல்ல இல்ல.
ஆ இல்ல மருமக மருமக மண்டை குழம்பு வச்சிருக்கேன்.
ம் ஆ ஆமா.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா,
இந்த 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 இந்த.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகனே.